RAAYAN திரைப்படத்திற்கும் தங்கலான் திரைப்படத்திற்கும் அங்கீகாரம் வந்து கிடைத்திருக்கிறது. இந்த அங்கீகாரம் மூலமாக RAAYAN திரைப்படமும் தங்கலான் திரைப்படமும் உலக அளவில் வந்து பேசப்பட போகிறது. ஏற்கனவே இந்த ரெண்டு திரைப்படமும் தமிழ் சினிமாவுக்கு வந்து பெருமை சேர்த்தது. இப்போ மீண்டும் வந்து ஒரு மிகப்பெரிய பெருமையை வந்து இந்த ரெண்டு திரைப்படமும் சேர்த்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ தனுஷ் மற்றும் விக்ரம் ரசிகர்களுக்கு எந்த ஒரு வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்க போகிறது. ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சமீபத்தில் தான் தங்கலான் திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன்பே பல சினிமா விருதுகள் ஃபங்க்ஷனில் வந்து நாமினேட் வந்து ஆகியிருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளியான பிறகு மக்கள் மத்தியில் ஃபஸ்ட்டே தமிழகத்தில் வந்து ஒரு மிக்சடு ரிவ்யூ வந்தாலுமே அதுக்கு அடுத்தடுத்த நாள் இந்த திரைப்படத்தை தமிழக ரசிகர்கள் பயங்கரமாக வந்து கொண்டாடினாங்க. ஸோ வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்ததோ அதை விட பல மடங்கு வந்து விமர்சனம் ரீதியாக வெற்றி கொடுத்தது. ஸோ கோடிக்கணக்கில் வசூல் கொடுத்தாலுமே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து கண்டிப்பாக நிறைய விருதுகள் கிடைக்கும், ஆஸ்கார் விருதே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த சைடு பார்த்தா RAAYAN. ஸோ RAAYAN திரைப்படமும் வந்து மக்கள் மத்தியில் பயங்கரமான பாசிட்டிவான விமர்சனம். முக்கியமாக RAAYAN திரைப்படத்தோட டைரக்ஷன், அதுக்கப்புறமா தனுஷோட ஆக்டிங்கை வந்து எல்லாரும் வந்து பயங்கரமாக வந்து பாராட்டி இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நடிகரால் ஒரு படத்தை வந்து இயக்க முடியாது அப்படின்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. இப்போ என்ன மேட்டர்னா, ஸோ இந்த தனுஷ் அவர்களோட RAAYAN, அதுக்கப்புறமா விக்ரம் அவர்களோட தங்கலான், இந்த ரெண்டு திரைப்படமும் வந்து ஒரே திரைப்பட விழாவில் வந்து நாமினேட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இந்த ரெண்டு திரைப்படத்தில் ஏதாவது ஒரு திரைப்படம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அவார்டில் வந்து வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது என்ன அவார்டில் வந்து நாமினேட் ஆகியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசலாம். அதுக்கப்புறமா ஃபைனலாக தங்கலான் திரைப்படத்தோட வசூலை பற்றியும் பேசலாம். அதாவது இந்த திரைப்படம் ஜப்பானில் வந்து நாமினேட் வந்து ஆகியிருக்கு. ஸோ RAAYAN திரைப்படமும் ஓவர்சீஸில் வந்து பெருசாக வந்து வரவேற்பும் கலெக்ஷனும் வந்து பெற்றது. அதே மாதிரி தங்கலான் திரைப்படம் வந்து தமிழகத்தில் எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கிடைத்ததோ அதை விட டபுள் மடங்கு தான் வந்து ஓவர்சீஸில் வந்து ஒரு பெரிய வரவேற்பு வந்து தங்கலான் திரைப்படத்துக்கு கிடைத்தது. ஸோ ஃபஸ்ட் டே மட்டுமே ஓவர்சீஸில் வந்து 10 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ அதனால் வந்து ஓவர்சீஸ்லேயும் இன்டர்நேஷ்னல் லெவலையும் வந்து தங்கலான் RAAYAN மிகப்பெரிய ஹிட் வந்து அடைந்தது. இப்போ வந்து தங்கலான் திரைப்படமும் RAAYAN திரைப்படமும் ஜப்பானில் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் லிஸ்ட்டில் வந்து நாமினேட் வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது போன வருஷத்துலேருந்து இந்த ஒரு அவார்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, IFRA award. So இந்த அவார்டில் வந்து ஏற்கனவே வந்து தமிழ் திரைப்படங்கள் வந்து RAAYAN திரைப்படம் இடம்பெற்றிருந்தது. ஸோ இப்போ வந்து அந்த லிஸ்ட்டில் வந்து தங்கலான் திரைப்படமும் இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த ரெண்டு திரைப்படத்தோட நிறைய நிறைய ஹாலிவுட் திரைப்படம், அதுக்கப்புறமா வந்து தமிழ் சினிமாவில் வந்து இந்த ரெண்டு திரைப்படம் தான். அதுக்கப்புறமா வந்து கொரியாவில் வந்து 3 திரைப்படம் வந்து நாமினேட் வந்து ஆகியிருக்கு. ஸோ அதனால் தமிழ் சினிமா இந்தியாவிலே வந்து 2 திரைப்படம் நாமினேட் ஆகியிருப்பதால் ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் லிஸ்ட்டில். ஸோ இந்த ரெண்டு திரைப்படத்தில் வந்து எந்த திரைப்படம் வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிற ஆவல் வந்து ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகவே இருக்கிறது. So the best international film Japan IFRA award வந்து யாருக்கு கிடைக்க போகிறது, ஸோ எந்த திரைப்படத்துக்கு கிடைக்க போகிறது, ராயனுக்கா தங்கலானுக்கா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த அந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். ஸோ வந்து நாம் எப்படி ஓட் போட முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பேசலாம். ஸோ இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், தங்கலான் திரைப்படத்தோட வசூலை பற்றி லைட்டாக டச் பண்ணிட்டு போயிடலாம். அதாவது தங்கலான் திரைப்படம் வந்து ஒரு பயங்கரமான கலெக்ஷன் வந்து கொடுத்தது. படம் ரிலீஸ் ஆகி ஸோ 7 நாட்கள் மேலே வந்து ஆகிவிட்டது. கரெக்டாக ஒரு வாரம் ஆகிவிட்டது. ஒரு வாரத்தில் வந்து தங்கலான் திரைப்படம் எவ்வளவு வசூல் செஞ்சிருக்கு பார்க்கலாம். ஸோ வெளியான 3 நாட்களே வந்து 75 கோடிக்கு மேலே வந்து வசூல் செஞ்சது. 4 நாட்களில் வந்து அழகாக 113 கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்து ஒரு பெரிய வசூலாக வந்து இருந்தது. ஆனால் நான்காவது நாட்களில் இருந்து வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து கொஞ்சம் வந்து கம்மியானது. ஏன்னா வந்து ஒர்க்கிங் டேஸில் வந்து இருந்தது. அப்படியே ஒர்க்கிங் டேஸில் இருந்தாலுமே வந்து நைட் ஷோவில் இந்த திரைப்படத்துக்கு பெருசாக வந்து புக்கிங் வந்து இருந்தது. அதுக்கப்புறமா செகண்ட் ஷோவும் வந்து பெரிய புக்கிங் வந்து இருந்தது. ஸோ இப்போ வந்து 7 நாட்கள் முடிவில் இந்த திரைப்படம் வந்து 130 கோடிக்கும் மேலே வந்து வசூல் செஞ்சிருக்கும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைத்திருக்கு. ஸோ அடுத்தடுத்த நாட்களையும் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து அதிகமாகவே தங்கலான் திரைப்படத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த சைடு பார்த்தா RAAYAN திரைப்படம் வந்து நிறைய அவார்ட் ஃபங்க்ஷனில் நாமினேட் ஆகி இருந்துச்சு. ஆஸ்கார்லேயும் வந்து லைப்ரரியில் RAAYAN திரைப்படத்தில் ஸ்க்ரீன் பே வைக்கவும் நாம் அங்கீகாரம் கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு திரைப்படத்தையும் எந்த திரைப்படம் வந்து ஜப்பானில் IFRA விருது வெல்லும் அப்படிங்கிற RAAYAN திரைப்படத்திற்கும் தங்கலான் திரைப்படத்திற்கும் அங்கீகாரம் வந்து கிடைத்திருக்கிறது. இந்த அங்கீகாரம் மூலமாக RAAYAN திரைப்படமும் தங்கலான் திரைப்படமும் உலக அளவில் வந்து பேசப்பட போகிறது. ஏற்கனவே இந்த ரெண்டு திரைப்படமும் தமிழ் சினிமாவுக்கு வந்து பெருமை சேர்த்தது. இப்போ மீண்டும் வந்து ஒரு மிகப்பெரிய பெருமையை வந்து இந்த ரெண்டு திரைப்படமும் சேர்த்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ தனுஷ் மற்றும் விக்ரம் ரசிகர்களுக்கு எந்த ஒரு வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்க போகிறது. ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சமீபத்தில் தான் தங்கலான் திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன்பே பல சினிமா விருதுகள் ஃபங்க்ஷனில் வந்து நாமினேட் வந்து ஆகியிருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளியான பிறகு மக்கள் மத்தியில் ஃபஸ்ட்டே தமிழகத்தில் வந்து ஒரு மிக்சடு ரிவ்யூ வந்தாலுமே அதுக்கு அடுத்தடுத்த நாள் இந்த திரைப்படத்தை தமிழக ரசிகர்கள் பயங்கரமாக வந்து கொண்டாடினாங்க. ஸோ வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்ததோ அதை விட பல மடங்கு வந்து விமர்சனம் ரீதியாக வெற்றி கொடுத்தது. ஸோ கோடிக்கணக்கில் வசூல் கொடுத்தாலுமே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து கண்டிப்பாக நிறைய விருதுகள் கிடைக்கும், ஆஸ்கார் விருதே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த சைடு பார்த்தா RAAYAN. ஸோ RAAYAN திரைப்படமும் வந்து மக்கள் மத்தியில் பயங்கரமான பாசிட்டிவான விமர்சனம். முக்கியமாக RAAYAN திரைப்படத்தோட டைரக்ஷன், அதுக்கப்புறமா தனுஷோட ஆக்டிங்கை வந்து எல்லாரும் வந்து பயங்கரமாக வந்து பாராட்டி இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நடிகரால் ஒரு படத்தை வந்து இயக்க முடியாது அப்படின்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. இப்போ என்ன மேட்டர்னா, ஸோ இந்த தனுஷ் அவர்களோட RAAYAN, அதுக்கப்புறமா விக்ரம் அவர்களோட தங்கலான், இந்த ரெண்டு திரைப்படமும் வந்து ஒரே திரைப்பட விழாவில் வந்து நாமினேட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இந்த ரெண்டு திரைப்படத்தில் ஏதாவது ஒரு திரைப்படம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அவார்டில் வந்து வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது என்ன அவார்டில் வந்து நாமினேட் ஆகியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசலாம். அதுக்கப்புறமா ஃபைனலாக தங்கலான் திரைப்படத்தோட வசூலை பற்றியும் பேசலாம். அதாவது இந்த திரைப்படம் ஜப்பானில் வந்து நாமினேட் வந்து ஆகியிருக்கு. ஸோ RAAYAN திரைப்படமும் ஓவர்சீஸில் வந்து பெருசாக வந்து வரவேற்பும் கலெக்ஷனும் வந்து பெற்றது. அதே மாதிரி தங்கலான் திரைப்படம் வந்து தமிழகத்தில் எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கிடைத்ததோ அதை விட டபுள் மடங்கு தான் வந்து ஓவர்சீஸில் வந்து ஒரு பெரிய வரவேற்பு வந்து தங்கலான் திரைப்படத்துக்கு கிடைத்தது. ஸோ ஃபஸ்ட் டே மட்டுமே ஓவர்சீஸில் வந்து 10 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ அதனால் வந்து ஓவர்சீஸ்லேயும் இன்டர்நேஷ்னல் லெவலையும் வந்து தங்கலான் RAAYAN மிகப்பெரிய ஹிட் வந்து அடைந்தது. இப்போ வந்து தங்கலான் திரைப்படமும் RAAYAN திரைப்படமும் ஜப்பானில் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் லிஸ்ட்டில் வந்து நாமினேட் வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது போன வருஷத்துலேருந்து இந்த ஒரு அவார்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, IFRA award. So இந்த அவார்டில் வந்து ஏற்கனவே வந்து தமிழ் திரைப்படங்கள் வந்து RAAYAN திரைப்படம் இடம்பெற்றிருந்தது. ஸோ இப்போ வந்து அந்த லிஸ்ட்டில் வந்து தங்கலான் திரைப்படமும் இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த ரெண்டு திரைப்படத்தோட நிறைய நிறைய ஹாலிவுட் திரைப்படம், அதுக்கப்புறமா வந்து தமிழ் சினிமாவில் வந்து இந்த ரெண்டு திரைப்படம் தான். அதுக்கப்புறமா வந்து கொரியாவில் வந்து 3 திரைப்படம் வந்து நாமினேட் வந்து ஆகியிருக்கு. ஸோ அதனால் தமிழ் சினிமா இந்தியாவிலே வந்து 2 திரைப்படம் நாமினேட் ஆகியிருப்பதால் ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் லிஸ்ட்டில். ஸோ இந்த ரெண்டு திரைப்படத்தில் வந்து எந்த திரைப்படம் வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிற ஆவல் வந்து ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகவே இருக்கிறது. So the best international film Japan IFRA award வந்து யாருக்கு கிடைக்க போகிறது, ஸோ எந்த திரைப்படத்துக்கு கிடைக்க போகிறது, ராயனுக்கா தங்கலானுக்கா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த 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 ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். ஸோ வந்து நாம் எப்படி ஓட் போட முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பேசலாம். ஸோ இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், தங்கலான் திரைப்படத்தோட வசூலை பற்றி லைட்டாக டச் பண்ணிட்டு போயிடலாம். அதாவது தங்கலான் திரைப்படம் வந்து ஒரு பயங்கரமான கலெக்ஷன் வந்து கொடுத்தது. படம் ரிலீஸ் ஆகி ஸோ 7 நாட்கள் மேலே வந்து ஆகிவிட்டது. கரெக்டாக ஒரு வாரம் ஆகிவிட்டது. ஒரு வாரத்தில் வந்து தங்கலான் திரைப்படம் எவ்வளவு வசூல் செஞ்சிருக்கு பார்க்கலாம். ஸோ வெளியான 3 நாட்களே வந்து 75 கோடிக்கு மேலே வந்து வசூல் செஞ்சது. 4 நாட்களில் வந்து அழகாக 113 கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்து ஒரு பெரிய வசூலாக வந்து இருந்தது. ஆனால் நான்காவது நாட்களில் இருந்து வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து கொஞ்சம் வந்து கம்மியானது. ஏன்னா வந்து ஒர்க்கிங் டேஸில் வந்து இருந்தது. அப்படியே ஒர்க்கிங் டேஸில் இருந்தாலுமே வந்து நைட் ஷோவில் இந்த திரைப்படத்துக்கு பெருசாக வந்து புக்கிங் வந்து இருந்தது. அதுக்கப்புறமா செகண்ட் ஷோவும் வந்து பெரிய புக்கிங் வந்து இருந்தது. ஸோ இப்போ வந்து 7 நாட்கள் முடிவில் இந்த திரைப்படம் வந்து 130 கோடிக்கும் மேலே வந்து வசூல் செஞ்சிருக்கும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைத்திருக்கு. ஸோ அடுத்தடுத்த நாட்களையும் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து அதிகமாகவே தங்கலான் திரைப்படத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த சைடு பார்த்தா RAAYAN திரைப்படம் வந்து நிறைய அவார்ட் ஃபங்க்ஷனில் நாமினேட் ஆகியிருந்துச்சு. ஆஸ்கார் விருது, ஆஸ்கார்லேயும் வந்து லைப்ரரியில் RAAYAN திரைப்படத்தில் ஸ்க்ரீன் பே வைக்கவும் நாம் அங்கீகாரம் கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு திரைப்படத்தையும் எந்த திரைப்படம் வந்து ஜப்பானில் IFRA விருது வெல்லும் அப்படிங்கிற